விருச்சக ராசி எவ்வளோதான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலுமே கௌரவங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லக்கூடிய ஒரே ராசி விருச்சகம்தான். இவங்ககிட்ட போய் கை கேந்து நிற்கணுமா, இவங்ககிட்ட போய் கை கட்டி நிற்கணுமா, அதுக்கெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, நான் கஞ்சி குடிச்சாது எப்படியாவது வாழ்ந்துருவேன். இந்த கௌரவங்கிறது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. இதுக்கு மட்டும்தான் நான் வந்து செவி சாய்ப்பேன் அப்படின்னா அந்த இடத்துல விருச்சிக ராசி பேசிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இங்க சந்திரன் நீசங்க, நல்லது கெட்டது தெரியாது, பாவம் எல்லாரையும் நம்பி ஏமாந்துருவாங்க. யார் நல்லவன் யாரு கெட்டவன் ஏமாந்துட்டு கடைசியில புலம்பக்கூடிய ராசி. ஒரு விஷயத்த பாருங்க, இதே விருச்சிக ராசி இந்த மேஷம், இது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? வாழ்க்கையில ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரை எதிர்ப்பாங்க. எதிர்த்துட்டு இவங்க கிட்ட அடிபணிஞ்சு நம்ம எதுக்குங்க இருக்கணும், நம்ம வேலைக்கு போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேஷமும் செவ்வாயும் அவ்வளோ ஒரு காம்பினேஷன். இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், மேஷராசி, இந்த ரெண்டு காம்பினேஷன் சேரும்போது போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. யாராக இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்க, இன்னைக்கு இல்லைனாலுமே என்னைக்குமே இந்த விருச்சிகம் அப்படிங்கிறத படைச்சுக்கும். நூறு பேர் இருக்காங்க அந்த இடத்துல, விருச்சிகம் பேசுறது மட்டுமே தனியாக இருக்கும். விருச்சிகம் அந்த எமோஷ்னலாக பேசுங்க, கோவப்படுவாங்க. அட் the same time நான் இதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு டக்குன்னு ஒரு எமோஷனல் ஆயிடுவாங்க. சீக்கிரம் கண்ணில் தண்ணீர் விடக்கூடிய ராசின்னா இந்த விருச்சிகம் தாங்க. அப்படியே அவ்வளோ ஒரு எமோஷனல் டைப். ஆனால் பேசும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பலவான் மாதிரி பேசுவாங்க, பத்து நிமிஷம் பேசுவாங்க. ஆனால் டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா உடனடியாக அந்த பாசத்துக்காக கட்டுப்பட்டு வாழ்றது. இதனாலேயே வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சது இந்த விருச்சகம். இந்த விருச்சகம் மேச மாதிரி தான், ஆனால் பேசப்படலை யாருனாலையும். ஏன்? அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை. ஏன்? இங்கே சந்திரன் நீசம். செவ்வாயோடைய வீடாக இருந்தாலுமே விவரம் இல்லாமல் பொழைச்சிட்டேன் நானு அப்படின்னு இன்னைக்கு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. எவ்வளவோ நல்லது நான் வாழ்க்கையில நிறைய செஞ்சிருக்கீங்க, இன்னைக்கெல்லாம் உங்களைய யாருமே கண்டுக்கிறது இல்லை. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மதிப்பு எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு ராசி சொல்லுதுன்னா அந்த விருச்சகம் தான். எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறேன், எனக்கு யாரும் நல்லது நினைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க, நான் செட்டில் ஆகலை. இந்த மாதிரி எது கேட்டாலுமே சற்றே பின் தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்காரு. ஏன்? இந்த குரு அப்படிங்கிற கிரகம் இந்த விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்னத்துக்கு காப்பாற்ற வேண்டிய குரு எட்டுல மறைவு. மறைஞ்சு அவர் பார்க்கக்கூடிய இடம் என்னங்க? எப்பவுமே குரு மறையிறது தப்பு இல்லை. மறைஞ்சா கூட அவர் பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடத்துல இருந்தா கூட நம்ம நோயை வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லலாம். எட்டுல இருந்தா அவர் பார்க்கக்கூடிய பார்வையெல்லாம் பாருங்க, பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. எட்டு ரெண்டு எட்டு தொடர்பான என்ன? அசால்ட்டா நம்ம போனால் வேற ஒருத்தவங்கிட்ட போய் மாட்டிக்கும். எல்லா நெருக்கடியும் நம்ம சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஆகும். நம்ம கழுத்தை பிடிச்சி நெருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கொடுக்கும். ஏதாவது ஒரு அவமானம், வா எங்கேயோ போயிட்டு இருக்கக்கூடிய அவமானம் வாசலை தேடி கொண்டு வந்து நிறுத்தும். நீங்கள் வாட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க, ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டு போவாங்க எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்க. அந்த மாதிரி என்ன ஏதுன்னு காரணமே தெரில, எனக்கு மனசு குழப்பமா இருக்கு. இது எல்லாமே விருச்சிக ராசி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அடிமைகள், கிட்டத்தட்ட அன்புக்கு ஏங்கினிய அடிமைகள் அப்படின்னு விருச்சிகத்தை சொல்லலாம்.
ஒரு சூழ்நிலையில வளராமையே போயிட்டோம், எல்லாரையும் நம்பி ஏமாந்துட்டோம் அப்படின்னா அங்கேயும் இந்த விருச்சிகம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அல்லது விருச்சிகத்துல நிறைய கிரகங்கள், இது பாருங்க தேங்கி நிற்கக்கூடிய குட்டையை குறிக்கக்கூடியது. அப்ப என்ன, ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடி போராடி கடைசியில சடைஞ்சு போயிடுவாங்க. அடுத்தது என்னங்கிற முன்னேற்றத்தை யோசிக்கவே மாட்டாங்க. அதே இடத்துல இருந்து தன்னுடைய விஷயத்தை திருப்பி திருப்பி போராடுறது தான் இந்த சந்திரன் குறிக்கக்கூடியது. இப்போ சந்திரனோட செவ்வாய் இருக்கும்போது நிச்சயமா பலன் மாறுபடும், ஜெயிச்சிருவாங்க வாழ்க்கையில. வெறும் சந்திரன் இருக்கும்போது போதுண்டா சாமி வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்வாங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, குரு எட்டுல கொடுமையிலும் கொடுமை விருச்சக ராசி இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறது. நூறு இரநூறுக்கு இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு ஃபோன் பேசி கையெழுத்து போட்டு ஏதாவது பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராம போகவே போகாது. அல்லது திருமண வாழ்க்கையில நான் ஒரு ரூம்ல இருக்கேன், என் மனைவி ஒரு ரூம்ல இருக்காங்கன்னு சொல்லாத நாட்களே இல்லை. அந்த அளவுக்கு குழந்தைக்காக தாங்க நாங்கள் சேர்ந்து வாழ்றோம், குழந்தை முகத்துக்காக தான் நான் பார்க்குறேன். இது எல்லாமே விருச்சிக ராசி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இன்னுமே சொல்லிட்டே போகலாம். இப்போ நம்ம பேசும்போது பாருங்க, இந்த அக்டோபர் மாத பலன்கள் பேச போகிறோம். செவ்வாய் பன்னெண்டுல இருக்கார், ராசிநாதன் பன்னெண்டுல இருக்கார். என்ன சொல்றது இதுக்கு மேலே? ஏதாவது ஏதாவது இருந்தால் நான் ஊரை விட்டு ஓடிடுவேங்க. சொந்த வீட்டிலே எனக்கு வந்து பயமாக இருக்குது இருக்கிறதுக்கு. என்னோட அப்பா அம்மா பார்க்கறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. அதுக்கே பர்மிஷன் தருவாங்களா இல்லைன்னு தெரில. அண்ணன் தம்பிக்கு தானே நீங்கள் என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களாடா, எல்லா வழியிலும் நீங்கள் தான் முன்னுக்கு நிற்கிறீங்க, சம்பாத்தியம் பண்ணிட்டு நீங்கள் தான் முன்னுக்கு நிற்கிறீங்க, என்னைய பின்னோக்கி பின்னோக்கி ஓட வச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய வேதனைகள் சதிச்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கு இந்த அக்டோபர் மாத பலன்கள். ஏன் அப்படி பேசுகிறோம்? அந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. எதுலேயுமே பாதிப்பு. இன்னைக்கு பாரு, சனி அஞ்சுல மனசை நினச்சி கவலைப்படுறதா, குழந்தைய நினச்சி கவலைப்படுறதா, பணத்தை நினச்சி கவலைப்படுறதா, இந்த மூணு தான் விருச்சிகத்தை பொறுத்தவரை ஓடிட்டே இருக்கு. இந்த அக்டோபர் மாதம் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் எப்படி இருக்கு? சற்றே ஆறுதல் தரக்கூடிய விஷயமாக இருக்குமா? நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டோம். இது சொன்னது பத்து பேசம் தான், சொன்னது நிறையா இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நிச்சயமாக கேட்குது. நிச்சயமாக இது மாறுதலுக்கு உண்டான காலமாக இருக்கும். தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. முருகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. விருச்சிகம் முன்னேறணும்னா முருகருடைய அனுகிரகம் நிச்சயமா வேணும். அவர் ஆறாம் அதிபதி, அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி இருந்துட்டு போறார். ராசியாதிபதி ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் யாருக்கு இந்த குணத்தை கொடுத்தாரு? ராசியாதிபதி தான். ராசியில ஒரு கிரகம் நிக்கிட்டு அந்த ராசி பிளஸ் அந்த ராசியாதிபதி குணம் தான் வெளிப்படும். சந்திரன் செவ்வா பேச பேச அழுகாச்சு. குரு சந்திரன் அம்மா தான் எல்லாம் ஆதரவு. சந்திரன் செவ்வாய், அதே போல சந்திரன் ராகு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதுவும் விருச்சிகத்துல சந்திரன் ராகுலாம் இருந்துட்டா அவ்வளவுதான். ஊரறிய நம்மளை ஒதுக்கி வைக்கிறத கண் கூட பார்க்கலாம். அம்மாவும் சேர்ந்து நம்மளை பார்ப்பாங்க வேடிக்கை. அந்த அளவுக்கு அம்மானாலையும் எனக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா இந்த விருச்சிக ராசி சொல்லுவோம். இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் இந்த ராசியிலே வந்து எந்த கிரகமும் இல்லை. ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு பன்னெண்டுல இருக்கார். இருந்தாலும் தன்னுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கார். அதை நீங்க நோட் பண்ணிக்கணும் மறக்காம. தன்னுடைய வீட்டை பார்க்குறாரு ஏழாம் பார்வையாக, ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. அதே போல ராசிக்கு அஞ்சுல சனீஸ்வர பகவான், ராசிக்கு நாலுல ராகு பகவான், ராசிக்கு அஷ்டமத்துல குரு காக்க வேண்டிய குரு, ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன், அது ஒரு நல்ல ஒரு யோகம். ராசிக்கு பத்துல சுக்கிரன் மற்றும் கேது, ரெண்டு கிரகம் ரொம்ப இணைவுல நெருங்கி இருக்கு. சுக்கிரன் திருமண வாழ்க்கையை காப்பாற்றலாமா வேண்டாமா அப்படின்னு போராடிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட அதான் சொன்ன மாதிரி தான், ஒரே ரூமில் இருந்து தனித்தனியாக இருக்கிறோம், எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. என்னுடைய குழந்தைக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறதுக்கு, எங்கள் அப்பா அம்மாட்ட காமிக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும்னு சூழ் சூழ்நிலை இருக்கேன். எனக்கு அப்படியே குழப்பமா இருக்குது மேடம். இந்த பிறந்த கால ஜாதகத்தில் இந்த குரு தசை குரு புத்தி இருக்கவங்க எல்லாமே இந்த நேரத்தில் எழுதி கொடுத்துருங்க. வாழ்க்கையில் ரொம்ப ஒர்ஸ்டான கஷ்டமான காலம் எது அப்படின்னா இந்த குரு எட்டுக்கு வருது, அந்த குரு தசா புத்தி நடத்துறது. கௌரவம்லாம் அப்படியே பஞ்சா பறந்துடும். இனி எப்படி இருக்க போகுது, இதெல்லாமே இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே ஆறுதல் தரக்கூடிய கிரகமாக சூரியன் மற்றும் புதன் நிச்சயமா இருக்கு. ஏன் பதினொன்றாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கார். ஏழாம் அதிபதி பத்துல தான் இருக்கார். கூட கேது இருக்கு, அது நெகட்டிவ். சனீஸ்வர பகவான் நல்ல இடத்துல தான் இருக்காரு, அது பாசிட்டிவ். ஃபர்ஸ்ட் வெளியில போகலாம், வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லை. இங்க எல்லாமே வந்து பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே எங்களை வந்து இது பண்ணிட்டாங்க. நானும் அப்படியே வந்து சுத்தி சுத்தி பழகிட்டேன். நான் வெளியே போனாதான் ஏதாவது ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத இருக்கேன். நிறைய அந்தஸ்து கௌரவம்லாம் வந்து பணம் இருந்தால் தான் பார்க்குற மாதிரி இருக்கு. நான் வெளியே போறேங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த நேரம் உங்களுக்குன்னு ஒரு கதவை திறக்கும். அந்த பொருளாதாரத்துக்கு தொடர்ந்து நோக்கி ஓடக்கூடிய காலம். ஏன் ராசிநாதன் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. எப்படியாவது பண்ணி வருமானம் கொண்டு வந்துடணும். இந்த வருமானத்துக்கு தான் இன்னைக்கு இங்கே வாழ்க்கையில முக்கியம் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான பவரை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ரெண்டாவது சனீஸ்வர பகவான், அவர் அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் வக்ரமா இருக்கார். குழந்தை குழந்தை கஷ்டப்படுதுங்க. நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை இன்னைக்கு படிக்க மாட்டேங்குது. அல்லது குழந்தை பிறந்ததுலேருந்து ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு. குழந்தை ரீதியாக ரொம்ப பிரச்சனை சந்திக்கிறேன். இந்த பசங்க பொண்ணுங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டாங்க, நான் உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சா என்னுடைய வாழ்க்கையில ஓரமாக உட்காந்துருவேன். இன்னுமே நாற்பது வயசாச்சு ஐம்பது வயசாச்சு நான் ஓடிட்டு இருக்கேன் இந்த குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த குழந்தை சார்ந்த வருத்தங்கள் எல்லாமே இன்னைக்கு படிப்படியாக குறையும். இனிமேல் இருக்காதுன்னே வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து ராசிக்கு வர வரையும் தான் அது கஷ்டமா இருக்கும். ராசிக்கு வரும்போது நிச்சயமாக இந்த அப்படியே நீங்க உண்மையாலுமே நீங்க எப்படி இருக்கீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா மாற போறீங்க. ரொம்ப மோட்டிவான பர்சனா இருப்பீங்க. நீங்க பத்து பேருக்கு மோட்டிவேட் பண்றதை போய் இன்னைக்கு உங்களுக்கு பத்து பேர் மோட்டிவேஷன் பண்ற மாதிரி இருக்கு. இனி பழைய எனர்ஜி திரும்பி வரப்போகுது. இன்னைக்கெல்லாம் ஒரு வேலை செய்ய முடியல. விருச்சிகத்தை பொறுத்தவரை ரொம்ப எனர்ஜி லாஸ். எனர்ஜி மட்டும் லாஸ் இல்லை, அப்படியே ஒரு பிளாங்கா இருக்கீங்க. எந்த விஷயத்தையும் செய்யாம போன விஷயத்தையே மறந்துட்டு வந்துடுறீங்க, சொன்ன விஷயத்த மறந்துட்டு வந்துடுறீங்க, எங்கேயோ போய் வேற ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துடுறீங்க. கடைசி நேரத்துல நிறைய முடிவுகள் மாற்றுறீங்க. இந்த மாதிரி தன்மானம் பார்த்து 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 வளர்ந்த ராசி இன்னைக்கு தன்மானம்னா என்னன்னு தெரியாம எல்லார்கிட்டையும் ஏமாந்த கோழியா இருக்கீங்க. இன்னுமே நம்ம சொல்லிட்டே போலாம். புதன் பாருங்க, பதினொன்றாம் அதிபதி பதினொன்னுல இருக்கு. எங்க அண்ணன் நல்லா இருக்கான், எங்க அண்ணன் நல்லா வசதியா வாழ்றாங்க, நான் கஷ்டப்படுறேன். நான் இருக்கும்போது அவங்கள கொடுத்து வளர்ச்சி அடைய வச்சேன். இன்னைக்கு என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரோட்ல அனாதையா என்னை விட்டுட்டாங்க, விடல, அப்படியே கண்ணும் கண்ணும் தெளிச்சு விட்டுட்டாங்க மாதிரி பண்ணிட்டாங்க. இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுது. இன்னொருத்தரை பார்த்து நீங்க எப்படி ஏங்கிட்டு இருந்தீங்க. ராசிநாதன் வர வரையும் நீங்க வெயிட் பண்ணுங்க. ராசிநாதன் வந்தா நீங்க தைரியமா சொல்லுவீங்க, ஆமா மேடம் என்னுடைய குணம் சற்றே மாறிடுச்சுங்க, நேற்று வரை மோட்டிவேஷன் இல்லாம இருந்தேன், இன்னைக்கு நான் மோட்டிவேட் ஆயிட்டேன், இன்னைக்கு தைரியம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த டிகிரி தொட்டாவே போதுங்க, நம்ம மோட்டிவேட் ஆகிறத கண் கூட பார்க்கலாம். மத்தியானம் வரை ரொம்ப சோம்பல் இருந்தது, மத்தியானத்துக்கு மேலே நிறையா மோட்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கிரகங்களுடைய நகர்வுகள், சந்திரனுடைய நகர்வுகள்லாம் நீங்கள் நெருங்கி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்கூடான பலன்களை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ரொம்பவே நீங்கள் அஸ்ட்ராலஜி படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. செவ்வாயோடைய டிகிரியோட நெருங்கி வரும்போதே, ராசிக்கு நெருங்கி வரும்போதே நீங்கள் தைரியம் ஆயிருவீங்க, ஹோப் வந்துடும். இந்த ஈகோ ஆட்டோமேட்டிக்காக அந்த செவ்வாய் நாம தான், செவ்வாய் தான் ஃபோர்ஸு, தைரியமாக ஒருத்தரை மோதுறதுக்கு தயாராகிருவீங்க. இப்போ பொருளாதாரத்தில் இத்தனை நாளாக யாரையுமே எதிரி அப்படின்னு சொல்லாமல் இருந்தக்கூடிய விருச்சிகத்துக்கு இன்றைக்கி நிறைய எதிரிகள் தோன்றிட்டாங்க. இனி அந்த எதிரியோடைய பாதிப்புகள் எல்லாமே விலக போகுது. படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத அடைய போகிறீங்க. இதுலெல்லாம் எந்த மாற்றம் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சாரம் தான். இந்த பிறந்த நாள் கோச்சாரம் மாதிரி, பிறந்த மாத கோச்சாரம் மாதிரி, அக்டோபர் மாத கோச்சார பலன்கள். இது வந்து ஒரு நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பிறந்தோம். ஸோ நம்ம பிறந்த கால ஜாதகத்தை எடுக்கணும். அதில் கிரகங்கள்லாம் எப்படி பலம், பலவீனம், தசா புத்தி, கோச்சாரம் இதில் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் தீர்வாகும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன் நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.